ஹாய் வாஸ், வணக்கம். இது Tamilanda Info channel, நான் உங்கள் தமிழ். ஓகே வாஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற காணொலி அப்படின்னு பார்த்தோம்னா வாசித்ததில் பிடித்தது. வாசித்ததில் பிடித்ததில் இன்றைக்கி ஒரு நான் படித்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒன்று சொல்ல போகிறேன். அதாவது ஒரு டீ கடையில் எழுதி வச்சிருந்த வாசகம் தான், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஆட்டோக்கு பின்னாடி எழுதி வச்ச வாசகங்கள், அதை ரெண்டு பற்றியும் பார்க்க போகிறோம். ஓகே வாஸ், இந்த இது வீடியோவில் பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், இந்த டீ கடையில் என்ன எழுதி வச்சிருந்தாங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஒரு அந்த வாசகம், அதை எழுதி வச்ச வாசகத்தை நம்ம படிக்கும்போது சுவையாகவும் இருந்துச்சு, அதே மாதிரி சூடாகவும் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனால் வந்து அது சுவையாக இருக்குதா இல்லை சூடாக இருக்குதா நீங்கள் தான் சொல்லணும். ஓகேங்களா? இதில் வந்து அவங்க எழுதி வச்ச வாசகம் அப்படின்னு பார்த்தோம்னா, இருவடை எடுத்து ஒருவடை என்பார், திருவோடு ஏந்தி தெருவோடு போவார் அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறாங்க. ஆனால் மாஸ்டர் டீ போடுற நேரத்தில் தட்டில் இருக்கிற வடையில் ரெண்டில் ஒன்றை எடுத்துட்டு ஒன்றுக்கு மட்டும் தான் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுக்குற கொடுப்புல கண்டிப்பாக எழுதப்பட்ட வாசகம் தான் இது. அவங்க சுவாரஸ்யமாக இருக்கிறது என்றாலும் வடை எடுக்கிற எல்லோருக்கும் இது சங்கடத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா வந்து அவங்க எடுத்தது யாரோ ஒருத்தர் தான், ஆனால் பற்றி இந்த வாசகங்கிறது எல்லோத்தையும் பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். இதை படிக்கும்போது உங்களுக்குள்ள ஏற்படுகிற வந்து மனசு வருத்தமும் சரி, இனி வரும் வரிகளை படிக்கும்போது ஏற்படும் இருக்கும் இல்லை வித்தியாசங்களை கவனிங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். அப்படின்னு பார்க்கும்போது தான் அடுத்தது ஆட்டோ பின்னாடி எழுதி வச்ச ஒரு வாசகத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஆட்டோவோட சி டிரைவர் சீட்டுக்கு முன்னாடி, அதாவது டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி அவர் எழுதி பெற்று வச்ச ஒரு வாசகம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களின் வழி செலவு எங்களின் வாழ்க்கை செலவு. இந்த வாசகம் நம்ம படிக்கும்போது இறங்கி பண்ணும் சரி, அதை படிக்கும்போதும் சரி, அது இறங்குறதுக்கு அப்புறம் அந்த நம்ம பேசும்போது என்ன பேசணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாசகம் வந்து யாருமே பேச விடாது. அதுவும் இல்லாமல் மீட்டருக்கு மேலே அஞ்சு அஞ்சு ரூபா போட்டு தாங்கன்னு சொல்ல அந்த வார்த்தைக்கும் இந்த வாசகம், அதாவது நம்ம சொல்லும் விதத்தில் சொன்னோம்னா வச்சுக்கோங்க, அந்த வார்த்தைகள் கரெக்டாக போய் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம கரெக்டான வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல பி ஒரு மீன் கடையில் மீன் வியாபாரி எழுதி போட்டிருக்காரு. அதாவது மீன் விற்பனை பண்ணுறவர் வந்து எழுதி போட்டிருக்காரு. எப்படி எழுதி போட்டிருக்காரு அப்படின்னா, மீன் சாப்பிட வேண்டாம் என்று நினைத்தேன், மீனவன் சாப்பிட வேண்டாமா அப்படிங்கிற விஷயம் போட்டிருக்குது. ஆனால் அந்த வார்த்தையில் இருக்கிற வெள் அதாவது வார்த்தைகளை பார்த்தோம்னா நம்ம நல்லா வந்து யோசனை பண்ணி பாருங்கள், கூர்மையாக பாருங்கள். அதாவது மீன் சாப்பிட வேண்டாமா அப்படி தான் நினச்சேன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அந்த மீன் மீனவன், அதாவது மீனவன் குடும்பம் சாப்பிட வேண்டாமா அப்படிங்கிற வார்த்தையை அது கேட்குது. அதாவது வார்த்தைகள் இல்லை வெற்றி, அது வெளியில் வரும் விதத்தில் தான் இருக்கிறது வெற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. டீ கடையில் வரிகளும் சரி, அதாவது ஆட்டோ எழுதப்பட்ட வரிகளும் சரி, சொல்ல ஒரே விஷயம் தான் சொல்கிறது. ஆனால் வந்து சொல்லப்பட்ட விதம் தான் அதில் வித்தியாசம். ரெண்டுமே டீ கடையில் விஷயம் பேசுனது பார்த்தா நமக்கு வந்து அது வந்து நமக்கு அன்ஈஸியாக அதாவது ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு பேட் வேர்ட்ஸை ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இந்த ஆட்டோக்காரை எழுதுறதும் சரி, அந்த மீன் கடையில் எழுதி வச்சிருந்த வார்த்தைகளும் சரி, ஆனால் அது சொல்கிற எந்த ஒரு வார்த்தையிலும் சொல்கிற விதத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. வார்த்தையை நம்ம அழகாக கையாள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நினைக்கும் விஷயங்கள் எல்லாம் பேசாமல் அதை செம்மைப்படுத்தி பேசி பாருங்கள், அப்போ தான் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு ஹோட்டலில் எழுதி இருக்கும் வாசகம், வீட்டிற்கு வீட்டு சமையலுக்கு ஒரு நாள் விடுமுறை விடுங்கள். ஓகேங்களா? அதாவது நம்ம சொல்ல போகிற விஷயங்கள் அவங்க வந்து டைரெக்டாக நம்ம சொல்கிற வார்த்தை விதங்கள் கரெக்டாக இருந்தது அப்படின்னா அவங்க அதை மாதிரி கரெக்டாக சென்றடையும், அதாவது நம்மளுடைய வெற்றியும் அதை அடைய முடியும் அப்படின்னு சொல்ல வரோம். ஓகேங்களா? எண்ணங்கள் அழகானால் வார்த்தைகள் அழகாகும், வார்த்தைகள் அழகானால் சிந்தனைகள் அழகாகும், சிந்தனைகள் அழகானால் வாழ்க்கையே அழகாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட Tamilanda Info சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.